திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. திருமந்திரம் பாடல் 210. பொய்க்குழி தூர்ப்பான் புலரி புலருதன் அக்குழி தூர்க்கும் அரும்பண்டந் தேடுவீர் எக்குழி தூர்த்தும் இறைவனை ஏத்துமின் அக்குழி தூறும் அழுக்குற அற்ற போதே. அந்த காலையில் எந்திரிச்சோடனே நம்ம என்ன செய்கிறோம், இந்த வயிற்று பசிக்காகத்தே ஒவ்வொருத்தரும் ஓடி உழைக்கிறோம், பொருள் சம்பாதிச்சு. அதனால் நம்மளுடைய பசிக்காக வயிற்றை நிரப்புறதுக்கே பாடுபடுறாங்க. அந்த வயிறு என்ன செய்யுது, அது பொய்யான குழி அப்படிங்கிறார். அது வயிறு நிறைஞ்சி போச்சு அப்படின்னா ஒரு 4 மணி நேரத்தை திரும்ப பசி எடுக்க ஆரம்பிச்சிடும். அதனால் அந்த பொய்யான குழியை நிரப்புறதுக்கே பாடுபடாமல் இறைவனை வழிபடுறதுக்கும் நம்மளுடைய அந்த இறைவனை வழிபட்டால் நமக்கு இந்த பசி கொடுமையும் தீர்ந்து போகும், நம்மளுக்கு இந்த ஆணவம் கன்மம் மாயங்கிற இந்த அழுக்கும் நீங்கிரும். அது நம்மளுக்கு துன்பத்துக்கு காரணமே இந்த மும்மலங்கள் தான். அந்த மும்மலமும் கழிஞ்சிருச்சுன்னா நமக்கு இந்த எந்த துன்பமும் நேராது அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. இதையே ஔவையாரும் சொல்லுவாங்க, ஒரு நாள் உணவை ஒளியென்றால் ஒளியாய், இரு நாளைக்கு ஏழென்றால் ஏழாய் அப்படின்னு சொல்லி இந்த வயிற்றுக்கு பற்றி சொல்கிறார். ஒரு என்னோ வரியாய் இடும்பை கூர் என் வயிறே அப்படின்னு சொல்லி உன்னோடு வாழுதல் அரிது. அந்த வயிற்று பசி, அந்த வயிறானது உணவு போட போட கொஞ்சம் 2 நாளைக்கு சேர்த்து எடுத்துக்கனா எடுத்துக்கிறாது, ஒரு நாளைக்கு சாப்பிடாம இருந்தால் சாப்பிடாம இருக்காது. அப்படி இருக்கக்கூடிய அந்த வயிற்று பசிக்கவே நாடி இருக்காமல் இறைவனையும் கொஞ்சம் வணங்குங்க அப்படின்னு சொல்லி சொல்லி சுந்தரமூர்த்தி சுவாமிகளும் 7வது திருமுறையில் சொல்லுவார், இந்த உலகத்தில் இருக்கவங்களை புகழ்ந்து பாடுறதை விட்டுட்டு இறைவனை புகழ்ந்து பாடுங்க அப்படின்னு சொல்லுவார். தம்மையே புகழ்ந்திச்சே பேசினும் சார்க்கினும் தொண்டர் தருகிலார் பொய்மையாளரை பாடாதே எந்த புகழூர் பாடுமின் புலவீர்கள்பார். அந்த மற்றவங்களை, அந்த மற்ற உயிர் வர்க்கங்களை வாழ்த்தி பாடுறதை விட்டுட்டு இறைவனை வாழ்த்தி பாடுங்க, அதனால் அவங்களுடைய பசி கொடுமை துன்பம் எல்லாமே நீங்கிரும் அப்படின்னு சொல்லி சொல்லுவார். திருச்சிற்றம்பலம்.